Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பைஜாமா pant தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மருக்கு கிட்ஸுக்கு ரொம்ப ப்ரீத்தபிளான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில் பைஜாமா pant. இது ஷார்ட்ஸாகவும் நீங்கள் வந்துட்டு லென்த்தை கம்மி பண்ணி ஷார்ட்ஸாகவும் இது பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பேண்ட்டாகவும் நீங்கள் கன்வெர்ட்டாக பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நான் ஒரு ஆஃப் மீட்டர் இருக்குது, என்னோடய லெஃப்ட் ஓவர் ஆன மெட்டீரியல் தான் இது. ஸோ நான் என் பாப்பாவுக்கு வந்துட்டு பேண்ட்டாக ஸ்டிச் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். இதனால் நான் வந்துட்டு ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் மொத்த லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வருது. ஸோ நான் வந்துட்டு அவளுக்கு த்ரீ ஃபோர்த்தாக வந்துட்டு பேண்ட்டை ஸ்டிச் பண்ணலான்னு இருக்கேன். அவளுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வருது த்ரீ ஃபோர்த்தானா. சரி ஓகே, எந்த லென்த்துக்கு வருதோ நம்ம ஸ்டிச் பண்ணிடலான்னு எடுத்திருக்கேன். கீழே வந்துட்டு அன்ஈவனாக இருக்கிறனால ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நான் போட்டுக்கிறேன். இந்த பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு மூணு அளவு தாங்க தேவைப்படும். ஃபஸ்ட்டு லென்த்து, அதுக்கப்புறம் வேஸ்ட் ரவுண்டு. நீங்கள் எது வரைக்கும் போட போகிறீங்களோ அந்த பேண்ட்டோட லென்த்துக்கு அதோட ஆங்கிள் ரவுண்டு மாதிரி. இப்போ நீங்கள் தை வரைக்கும் போட போகிறீங்கன்னா அந்த தையோட ரவுண்டு, இல்லைனா த்ரீ ஃபோர்த் வரைக்கும் போட போகிறீங்கன்னா அந்த காஃபோட ரவுண்டு, அதோடது மூணு அளவு தாங்க தேவைப்படும். இப்போ வந்துட்டு நம்ம மேலே வந்து எலாஸ்டிக் அட்டாச் பண்ண போகிறோன்றதுனால நான் மேலுக்கு வந்துட்டு அந்த எலாஸ்டிக் அட்டாச் பண்ணுறதுக்கான அளவுகள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு இது இந்த பேண்ட் வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்டே இருக்குது. ஸோ பேண்ட்டு தச்சு முடிச்சுட்டு பார்க்குறச்ச எனக்கு எப்படியும் செவன்டீன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரும்னு நினைக்கிறேன். நான் மேலே வந்து எலாஸ்டிக் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம் எலாஸ்டிக்கு. ஏன்னா நான் ஒரு இன்ச் எலாஸ்டிக் தான் வைக்க போகிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அந்த க்ராச் லைனை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். க்ராச் லைன் வந்துட்டு வேஸ்ட் ரவுண்டை ஃபோரால் டிவைட் பண்ணி ப்ளஸ் டூ இன்ச்சஸ், இதுதான் நம்மளோட க்ராச்சோட லென்த்து. இப்போ நம்ம மேலே வந்துட்டு வேஸ்ட் ரவுண்டுக்கு வந்துட்டு அதே தாங்க, waist round divided by four plus three inches. இது வந்துட்டு க்ராச்சோட அந்த ஷேப்புக்கு வந்து நான் டூ இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இது வந்து தையோட ரவுண்டு, தையோட ரவுண்டு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த த்ரீ ஃபோர்த்து காஃபோட ரவுண்ட் மார்க் பண்ணிவிட்டு சீம் அலவன்ஸையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஷேப்பை கொண்டு வரணுங்க. அந்த க்ராச் லென்த்துலேருந்து நம்ம டூ இன்ச்சஸ் மார்க் பண்ண பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து ஒரு கர்வ்டாக ஷேப்பை வந்துட்டு நம்ம ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கீழுக்கு வந்துட்டு ஒன் இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும் இல்லைங்களா? ஸோ நான் ஆஃப் ஆஃப் இன்ச்சுன்னு சொல்லிவிட்டு நான் மடித்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு காலில் அதே மாதிரி அதையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து அந்த க்ராச் லென்த் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம அந்த பேண்ட்டையும் ஆப்போசிட் பேண்ட்டையும் மேலுக்கு வச்சுட்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சில் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன் நான். இதே மாதிரி நீங்கள் ஆப்போசிட் சைட்லேயும் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நான் டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்துட்டு நம்ம க்ராச் க்ராச் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா? அங்கேருந்து ஸ்டிச்சஸ் போடணும். நான் வந்து ரவுண்டை மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ அங்கேருந்து மார்க் பண்ணிவிட்டு க்ராச் ஏரியாலையும் நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பேண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு எலாஸ்டிக் வந்துட்டு வச்சுக்கலாம். நான் ஒரு ஆஃப் இன்ச்சில் இன்னொரு ஸ்டிச்சஸும் போட்டிருக்கேன். இப்போ எலாஸ்டிக் எப்படி வந்து கணக்கு பண்ணி எடுக்கணும்னா, வேஸ்ட் ரவுண்டு பாப்பாது டுவெண்ட்டி இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நான் செவன்டீன் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா எலாஸ்டிக்கை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும் இல்லைங்களா, half inch half inch. So நான் எயிட்டீன் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எலாஸ்டிக் வைக்க போகிற இடத்துல மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் எலாஸ்டிக் வச்சு பார்த்தீங்கன்னா மடிச்சுட்டு எவ்வளோ தூரம் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த அளவு தெரியும். இப்போ வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு தெரியும். ஸோ அந்த சைடு ஒரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா கார்னர், அந்த எலாஸ்டிக்கோட கார்னரை ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எலாஸ்டிக்கை சுற்றிட்டு ஆப்போசிட் சைடு எடுத்துகிட்டு வந்து அந்த பக்கமும் அதோட கார்னரை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எலாஸ்டிக் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மேலுக்கு மடித்து தான் தைக்கணும். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு துணியிலே ஸ்டிச்சஸ் போடணும். எலாஸ்டிக் மேலே ஸ்டிச்சஸ் படக்கூடாது. ஸோ அது எலாஸ்டிக் மேலே ஸ்டிச்சஸ் பட்டுச்சுன்னா உங்களுக்கு அது எக்ஸ்பேண்ட் ஆகாது. ஸோ அதனால் வந்து துணியிலே ஸ்டிச்சஸ் போடுங்க. நான் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ சென்டராக வந்து எலாஸ்டிக் திரும்பாமல் இருக்க ஸ்டிச்சஸ் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நான் சென்டராக ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன். இதுதான் நம்ம பேண்ட்டோட அவுட்லுக். பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.